அதே போல இன்னொருத்தன் யாரும் அந்த விடுதலை சிறுத்தை, அதுல நான் மாதேசன் அவன், ஏன்னா நீங்க கோச்சிக்காத, நான் ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன். அவன் ஒரு மீட்டிங்கு, நாங்க அவங்கள பத்தி எங்க இருக்கிற யாருடா என்னடான்னு கூட நினைச்சு கூட பாக்குறது இல்ல. அவங்க தலைவனும் நம்மளை பத்தி பேசுறது இல்ல. இவன் ஒரு செட்டில்மெண்ட் பேசிக்காரன். யாரோ அந்த மாதேசன் ஒரு பையங்கிறான். அவன் அந்த கிருஷ்ணசாமி கட்சியில இருந்தான், திருப்பி இங்க வந்தான். எங்கிட்டையும் டொனேஷனுக்கெல்லாம் பல முறை கிருஷ்ணசாமி கட்சியில இருக்கும்போது வந்து வாங்கிட்டு அவன் சொல்றான், அண்ணா திமுகவை பத்தி பேசுறான், நம்ம அண்ணனை பத்தியும் என்னை பத்தியும் பேசுறான். தொகுதிக்கு வந்தாரா அப்படின்னு கேட்கறான். ஏன்னா புரட்சி தலைவியா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நீ கேக்குது, மக்களை பார்த்து கேட்கறாரு அவரு. எம்எல்ஏ அசோக்குமார் வந்தாரா அப்படின்னு. அவன் உடனே அவன் 10 பேரும் ஜால்றாங்க, இல்ல இல்லன்றான். ஏய் நீ வா, நான் ரெக்கார்டு காமிக்கிறேன். எத்தனை முறை சுத்தி இருக்கிறோம், எத்தனை முறை ஒவ்வொரு கிராமத்துக்கு செல்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, சாதாரண முன்னாள் சட்டமன்ற CV Rajendran, நம்ம அண்ணன் ஜெயபால் சேர்மேன், எல்லாருமே போறோம். இவன் பேசுறான், தப்பு தப்பா பேசுங்கிற. இந்த விடுதலை சிறுத்தை இயக்கத்துக்கார அந்த தம்பிக்கு சொல்ற, நீ நாவை அடக்கிக்கோ. நீ என்ன நிலைமை, நீ யாரு, எப்படி வந்த, எப்படி உன் கட்சிக்காரனே உன்னை பத்தி சொல்றான், தலைவரே அவனை பத்தி நிறைய பேசுன்றான். அப்படி இருக்கிற இடத்துல நீ இருக்கிற. அதனால உங்களுக்கு எல்லாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டது என்னன்னு சொன்னால், நிறைய சப்ஜெக்ட் இருக்குது, அண்ணன் நிறைய பேசுவாரு. அதனால வந்து.